அரவத்தமிழையினோடும் அழகிய பார்க்கடலும் அரவிந்த பாவையின்தானும் அகம்படி வந்து புகுந்து பரவத்திர பலமோத பள்ளி கொண்டுகின்றமிரானே பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினங் காவல் பொருட்டே. இந்த பட்டணத்தில் தான் perumal காவல் காக்கப்படுகிறார்னு அவன் நினைத்தது நினைவு முக்கியங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். மானசமான ஆராதனம், காயிகமான ஆராதனம், வாச்சிகமான ஆராதனம். இன்னொன்று மூணாக பிரிச்சுப்போம். இதுக்கு சாம்ஸ்பர்ஷிகம்னு பேர், இதுக்கு சாந்திருஷ்டிகம்னு பேர், இதுக்கு ஆபியவஹாரிகம்னு பேர். அதில் ஒரு மூணு வகை இருக்குது. தூபம் தீபம் முதலானவையெல்லாம் அவர் மேலே படாமல் தள்ளித்தானே காட்டுவோம். இதெல்லாம் காட்டப்படுகிற வகைகள். புஷ்பம் சந்தனம் ஆடை முதலானவைகளை தொட்டு அவர் பேரில் பட்டுத்தானே சமர்ப்பிப்போம். இதுக்கு சாம்ஸ்பரிசிகம்னு பேர். முதல்ல சொல்கிறது காட்டுறது மட்டும். கண்ணாடியை காட்ட முடியும், தீபத்தை காட்ட முடியும், தூபத்தை காட்ட முடியும். அவர் மேலே படக்கூடாது இல்லையா? தீபம் அவர் பேரில் பட்டா என்ன ஆகும்னா ஆகும், அது தப்பு, அதனால் பண்ணக்கூடாது. அது அடுத்தது. இது பெருமாளுக்கு காட்டினது. அதுக்கு அடுத்தது தொட்டு சமர்ப்பிக்கிறது. அவருக்கு பரியட்டம் வஸ்திரமோ அல்லது புஷ்பமோ சந்தனமோ இதெல்லாம் தொட்டு அவர் பேரில் பட்டு சமர்ப்பிக்கிறது. இதுக்கப்புறம் மூணாவது தான் பிரசாத வகை. உள்ளே போகிறதே தொட்டு சமர்ப்பிக்கிறது இல்லை, கையால் காட்டிட்டு விட்டுவிட முடியாது. ஆனால் உண்மை என்னன்னா காட்டுறதோட சரி, உள்ளே போச்சுன்னா அரைப்படி குறையணுமே. அது ஒருத்தர் வேடிக்கையாக சொன்னார், குறையாமல் திரும்பி வரச்சேவே இவன் காட்ட மாட்டேங்கிறான், இனிமேல் அவர் வந்து 4 படி கொண்டு வந்திருக்கியா, 2 படியை பின்னாடி எடுத்து போய் சாப்பிட்டுட்டு நான் 2 படி தரேன்னு சொல்லட்டும். இதை சொல்கிறச்சே கண்டருளை பண்ணுதல் கண்டருளை பண்ணுதல்னுவா, ஒரு கொம்பு போட்டு கொண்டருளை பண்ணுதல்னு மாற்றி பாருங்க. அவர் கொண்டெல்லாம் அருள்றதே இல்லை, கண்டு மட்டும்தான் அருளுகிறார். அதனாலேயாவது சமர்ப்பிக்க வேண்டாமா? அப்போ மூணாவது வகையை ஆபியவகாரிகம்னு சொல்லுவா. தொட்டு சமர்ப்பிக்கிறது, தொடாத சமர்ப்பிக்கிறது, உள்ளே செல்வது, இந்த மூணு வகையும் நாம் பண்ணி வச்சுக்கணுங்கிறது. இப்போ அந்த ஸ்லோகம் சிலது வாசிக்கிறேன். அர்ச்சாயாம் ஸ்தண்டிலேக்னௌவா சூரியேவாப்சு ஹிருதி த்விஜே திரவியேண பக்தியுக்தோர்ச்சேத் சொகுரும் மாம் அமாயயா. மனசில் வஞ்சனை எண்ணம் இல்லாமல் இதை பண்ணுறேனே நாளைக்கு இந்த perumal என்ன கொடுப்பார் அப்படின்னு ஆரம்பத்திலேயே நினைத்து கொள்ளாமல், எச்சமாம் நோபஜீவதி, நல்லெண்ணத்தோட தூய மனத்தோட தூய மலரோட வா. அர்ச்சே சின்ன திருமேலியில் நான் இருக்கேன், சூரிய மண்டலத்தில் இருக்கேன், அக்னியில் இருக்கேன், ஸ்தண்டிலத்தில் இருக்கேன், பூமியில் இருக்கேன், எங்கே சுற்றி பார்த்தாலும் நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுட்டு ஆராதனம் பண்ணவா. நேற்றுக்கு இன்னொன்று சொல்லியிருக்கேன், இளவரசனை அணுகிறா போலே, யானையை பார்த்து கிட்டக்க போகிறா போலே, அதே இளவரசன்னா பயந்துட்டு போகணும், யானைன்னா பெருமிதத்தோடு போகணும், நம்ம சின்ன குழந்தைன்னா பரிவோடு பார்த்து பார்த்து ஜாகிரதையாக பண்ணுறதா போகணும். சிறு குழந்தைய குளிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு அனுபவம் வேணும். பெத்தவளை உடனே குளிப்பாட்ட விட மாட்டான். ஒன்று அம்மா அப்பா பண்ணுவார்கள், இல்லை அதுக்குன்னு தெரிஞ்சுவா வந்து காலை நீட்டிக்கணும், குழந்தைய குப்புற படுக்க வைக்கணும், மூக்கை தூக்கி பிடிச்சிக்கணும், அது புறையேறிடக்கூடாது, ஜலத்தை பார்த்து பார்த்து தள்ள கொட்டணும். திருமஞ்சனம் பண்ணும்போது இப்படி ஜாகிரதையாக தான் பண்ணணுமா. திரு ஒத்துவாடைன்னு ஒரு சின்ன வஸ்திரம் இருக்கும். அந்த வஸ்திரத்தில் தூபத்தில் இருக்கிற புகையை தொட்டு அந்த தொட்ட புகையை கொண்டு போய் தான் அவர்கிட்ட காட்டணும். தூபத்தை நேராக காட்ட மாட்டா. குழந்தைக்கே அப்படி தானே பண்ணுவோம். பாசத்தோடு இருக்கிறதா இருந்தால் திக்கு முக்காடி படாதா, கிட்டக்க போய் ஓஹோன்னு சாம்பிராமணி புகையை காட்டினா குழந்தையால் தாங்க முடியாது. அதனால் குழந்தைய போல பரிவோடு அவரை நடத்திக்கொள். இதெல்லாம் உண்டா? அடியன் பார்த்துருக்கேன், ஒருத்தர் பண்ணியிருக்கார், இது வரைக்கும் அடியனுக்கு பண்ணுற அந்த பக்குவம் வரல, யார் பண்ணி நான் பார்க்கவும் இல்லை. பிரசாதம் கொண்டு வந்து வச்சார், குழம்ப கொண்டு வந்து வச்சார், சாற்றமுது கொண்டு வந்து வச்சார், கரியமுது கொண்டு வந்து வைத்தார், கூட்டு பண்ணியிருந்தார் கொண்டு வந்து வச்சார். இது நம்மளும் பண்ணுவோம், எல்லாரும் பண்ணுவோம். ஆனால் அவர் அடுத்தது ஒரு தட்டு பாத்திரத்தை எடுத்து அதில் சாதத்தை போட்டு குழம்ப குத்தி பிசைஞ்சார். பிசைஞ்சு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து எடுத்து காக்காட ஆரம்பித்தார். சாமி, இந்த மாதிரி நான் யாருமே கண்டரோலி பண்ணி பார்த்ததில்லை. ஏதோ பிரசாதத்தை கொண்டு வந்து வைப்போம், இப்படின்னு கை காட்டுவோம், நார் நரும்போல் சொல்லுவோம்னால் நாம் அப்படியேவா சாப்பிட்றோம்னு எங்கிட்ட அவர் கேட்டார். நாம் சிப்பலோடு கொண்டு வச்சாலோ பாத்திரத்தை வைத்தாலோ அப்படியேவா சாப்பிட்றோம்? பிசிஞ்சதானே சாப்பிட்றோம். பிசியறதோட இல்லை, அதுக்கு ஒரு துளி கூட்டு, ஒரு துளி கரியமுது, ஒரு துளி வரவல், ஒரு சாதம் அன்னம் போகிறதுக்குள்ளே அதுக்கு எத்தனை தொட்டுக்கிறதுக்கு? இதை விட அதுதான் அதிகம். ஒரு தோசைன்னு ஒருத்தர் கொடுத்தா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு 4 வகை இருக்காதான் இப்போ கேள்வி. தோசை ஒன்று தான், அது கூட ரொம்ப கேட்க மாட்டா. ஆனால் அவருக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை, எதுவும் தொட்டுக்கிற. கார்த்தால பொங்கல் பண்ணி பெருமாளுக்கு கண்ட்ரோலை பண்ணுறோமே, எந்த கோவில்யானும் பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு பண்ணுறாளன்னா சாமி அது கோவில், கோவிலில் போய் தொட்டுக்கிறதுக்கெல்லாம் தடமாட்டான். நீ எதானே வீடாக இருந்தால் சட்னி கொடுத்தாளா கொச்சு கொடுத்தாளா கேட்கலாம், அது நமக்கு அவ்வளவு தேவைப்படுறதே. அப்போ அந்த பெருமாளுக்கு மட்டும் ஏன் நான் பிசிஞ்சு கொடுக்கக்கூடாதுன்னு அவர் பிசிஞ்சு பார்த்தேன். எங்கேயோ உபன்யாசம் கூப்பிட்டுருக்குச்சே, ஒரு வீட்டில் தங்க வச்சிருந்தா அந்த வீட்டுக்காரத்தை பழிந்தார். அவர் ஒன்றும் மகானும் இல்லை, வித்வானும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு தூய்மை மனசில் இருந்திருக்கு, ஒரு பரிவு மனசில் இருந்திருக்கு, அவனால் பண்ணுறார். நேரம் இருந்தது பண்ணுறார், நேரத்தை ஒதுக்கிக்க முடிஞ்சுது பண்ணுறார். நான் இருந்ததுன்னு கூட வெறுமை சொல்ல மாட்டேன், இருக்குது, எல்லார்ட்டையும் நேரம் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தை இதுக்கு செலவழிக்கணும்னு மனசு வந்துதா, நான் வாயில் உண்டே நமோ நாராயணாவென்னு ஓவாதுரைக்கும் ஓர் உண்டு உரை உண்டே என்னொருவர் மாக்சி தீக்கதிக்கன் செல்லும் திறம் மாக்கதிக்கன் செல்லும் வகை உண்டே. நாராயணான்னு சொல்லி மோட்சத்துக்கு போகிறதுக்கு வகை இருக்குது. எதுக்கு தான் நேரம் இல்லை, எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. ஆனால் எப்படியோ இவன் நரகத்துக்கு போகிறானே, perumal நரகத்துக்கு போகிறதுக்கு வழியே வைக்கலையே, இவன் எப்படி தான் போகிறானோ அப்படின்னு ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்கிறார். எல்லா வழியும் மோட்சத்துக்கு போகிறதுக்கு தான் இருக்கான். ஆனால் அதை மாற்றி பிடிச்சு நாம் நரகத்துக்கு போகிறேன், அடுத்த பிறவி எடுக்கிறோன்னு சொல்கிறோமே, வேண்டாமே என்று அவர்களுடைய பிரார்த்தனை. ஏன் சொல்ல வந்தேன், அப்படி ஒரு இடத்துல வாட்டம் வச்சிருக்குன்னா எல்லாம் ஒரு நோக்கி ஜலம் போகிறாப்புல வச்சிருக்கா. அதை போல் ஆத்மாக்கள் எல்லாம் பரமாத்மாவை பற்றி சிந்திக்கிறதுக்கு தான் வாட்டம்.
வாட்டம் அங்கே தான். அந்த வாட்டத்தை மாற்றி நம்ம உலக விஷயத்தை சிந்திக்கிறதுன்னு வச்சுட்டு இருக்கோம். அதனால லோகத்தை பற்றி சிந்திக்கிறது சுலபம், பரமாத்மாவை பற்றி சிந்திக்கிறது ஏற்று நிலம் மேட்டு நிலம்னு நினைக்க வேண்டாம். மேலே தொட்டி கட்டியிருப்பா, கீழே இருக்கிற குழாயை திறந்து விட்டால் தானே தண்ணீர் கீழே வரும். அதுக்கு விஷ வச்சு யந்திரம் வச்சா மேலேருந்து கீழே கொண்டுரும். ஆனால் அதே தண்ணீர் வரைச்ச கீழே தொட்டி கட்டியிருப்பா, இதை மேல் தொட்டிக்கு ஏற்றுறதுக்கு விஷ வச்சா தான் மேலே ஏறும். இதைத்தான் மேட்டு நிலம் கீழ் நிலம்னுவா. மேலேருந்து கீழே வர்றதுக்கு ஒரு யந்திரமும் வேண்டாம், கீழேந்து மேலே போகிறதுக்கு யந்திரம் வைக்கணும். உலக விஷயத்தை நினைக்கிறதுக்கு தான் யந்திரம் வைக்கணும். ஆத்மா பரமாத்மாவை நினைக்கிறதுக்கு யந்திரம் வைக்க வேண்டிய தேவை இல்லை. பின்ன ஏனோ தடுக்கிறதே என்னால் அனாதிகால கர்மா திரும்ப திரும்ப அது தடுத்துன்னு இருக்கு. அதை போக்குறதுக்கு தான் இத்தனை பாடும் படுகிறோம். அழுக்கு நீக்கினா நல்லதாக போகிறது. அதுக்கு மேலே ஸ்லோகம் சொல்றார். பூர்வஸ்நானம் பிரகுருவீத தௌத தந்தோங்க சுத்தையே உபயைரபிச்ச ஸ்நானம் மந்திரைர் நிருத்கிரகணாதினா. நாம் ஸ்நானம் பண்ணும்போது கங்கா தீர்த்தத்தில் நீராடுறோங்கிற எண்ணத்தோட பண்ணு. இன்னென்ன விதத்தில் சிலை என்ன விக்கிரகத்தையும் வச்சுக்கலாங்கிறார். அது மரத்தில் இருக்கட்டும், இல்லை சுண்ணாம்பில் இருக்கட்டும், இல்லை கல்லில் இருக்கட்டும், இப்போ இப்படி பலது இருக்கான். மனோமயமாக பிராணமயமாக கூட சிலங்குகள்லாம் இருக்குது. சலாச்சலேத்தி த்விவிதா பிரதிஷ்டா ஜீவமந்திரம். இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற ஹிருதயம், இந்த ஹிருதயத்தையே கோவிலா கொண்டு perumal எழுந்தருளியிருக்கிறார். நெஞ்சமே நீணகராக இருந்த என் தஞ்சனேன்னு ஆழ்வார் பாட்டு. அவருக்கு இருக்கிறதுலே பெரிய ஊர் எதுன்னா vaikundam இல்லையா, பார்க்கடல் இல்லையா, இல்லையா, அடியார்களுடைய உள்ளந்தான் அவருக்கு இருக்கிற பெரிய இடமா இருக்கா. இந்த இடத்துல இருக்கிற சௌரியம் மற்ற எங்கேயுமே கிடையாதுன்னு வரான். அப்போ இந்த நெஞ்சத்தை எவ்வளவு ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதனால தான் ஆழ்வார் சொல்லும்போது பூசும் சாந்தி என் நெஞ்சமே, புனைந்த கண்ணி என்னுடைய வாசகம் செய் மாலையே, வான் பட்டாடை மகுதே, தேசமான மணிகலனும் என் கைகூப்பு செய்கையே, ஈசன் ஞாலமுண்டுமிழ்ந்த எந்த ஏக மூர்த்திக்கேன்னு பாடினார். இது ஒரு ஆச்சரியமான பாசுரம். கோவை வாயாள் பொருட்டு ஏற்றி நிறுத்தம் இருத்தாய், மதிலிலங்கை கோபவியச் சிலகுனித்தாய், புலன்யானை மறுப்புசித்தாய், பூவவியாம் நீர்தூவி போதால் வணங்கேனேலும், பூவவியாம் மேனிக்கு பூசும் சாந்தி என் நெஞ்சமே. ஆழ்வார் கூறினார், எங்கிட்ட சந்தனம் வாங்கிறதுக்கெல்லாம் பண வசதி இல்லை, ஓஹோன்னு தாமரை மாலை சாத்துறதுக்கு 500 600லாம் எங்கிட்ட இல்லை, எதுவும் இல்லை. என்னிடத்துல இருக்கிறது அழகான உள்ளம், உன்னை பற்றி நினைத்து உருகுகிற உள்ளம். என்கிட்ட இருக்கிறது நான் பாடுற பாட்டு. இந்த பாட்டையே பூமாலையாக நினச்சிக்கோ, பாமாலை தான் எனக்கு கொடுக்க முடியும். ஆண்டாளை பற்றி பாமாலை பாடி கொடுத்தாள், பூமாலை சூடி கொடுத்தாள்னு சொல்லுவோம். ஆழ்வார்கள் எல்லாருமே அப்படித்தான். என்னால் மாலை வாங்குறதுக்கெல்லாம் காசு இல்லை, இதோ வாயார பாடுறேன், பாடுறத மாலையாக எடுத்துக்கோ. சந்தனம் அப்படியே ஒத்தி ஒத்தி விடணுமா, பச்சை பசேல்னு இருக்கும், அப்படி தண்ணீர் ஓடுறாப்புல இருக்கும். என் நெஞ்சம் ஒன்றை நினச்சி உருகிறதே, இதை சந்தனமாக சமர்ப்பித்துக்கொள். பூசும் சாந்தி என் நெஞ்சமே, புனைந்த கண்ணி என் வாசகம் செய் மாலையே, வான் பட்டாடை மகுதே. வேணும்னா பெரிய பாட்டா பாடுறேன், ஆடையாக உடுத்தியோ.
சின்ன பாட்டாக பாடினா மாலையாக வச்சுக்கோ, பெரிய பாட்டாக பாடினா ஆடையாக வச்சுக்கோ. இது ரொம்ப சௌரியமாக இருக்கேன்னால் நிச்சயம் இருக்குது. ஆனால் அந்த உள்ளத்தில் தூய்மை வேண்டும். அது இருக்குமானால் நிச்சயம் செய்யலாம். எந்த சின்ன பொருளாக இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகையின்னி நன்னீர் தூய் புரிவதுவும் புகைப்பூவே. இப்படி எளிதில் ஆராதனம் பண்ணலாம்னு பார்த்தோம். அதுக்கு மேலே நிறைய பிரசாத வகைகள்லாம் கொடுக்கணும். perumal கிழக்கு பார்த்துருக்கலாமா இல்லை வடக்கு பார்த்துருக்கலாமா? உங்கள் வீட்டில் இருக்கையே இது இருக்காரா பார்த்துங்க. ஒன்று அவர் கிழக்கு பார்க்கணும். அவர் கிழக்கு இருக்கணும்னு நான் சொல்லலை. அவர் மேற்கிலிருந்து கிழக்கு பார்க்கணும், இல்லை தெற்கிலிருந்து வடக்கு பார்க்கணும். நாம் நின்றுண்டு ஆராதனம் பண்ணும்போதும் கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ நிற்க வேண்டும். இதில் ரொம்ப சுலபம். அவர் கிழக்க பார்த்துட்டாருன்னா நம்ம வடக்க பார்த்துடலாம். நிற்கிறது அப்படி தான் நிற்போம். perumal கிழக்கு பார்த்துருக்கார். இப்போ இது எனக்கு இது என்ன திசைன்னு தெரியாது. இப்போ அவர் கிழக்கு பார்த்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்படி நின்றுட்டேன்னா அது வடக்காயிடும் இல்லையா? அதனால் நிற்கிறது ரொம்ப சுலபம். அப்படி நின்றுக்கோங்கிறார். இதுக்குன்னு அதை போல பார்த்து தான் நான் வீடை வாங்கணும்னா எத்தனை பேரால் முடியும்? இருக்கிறதுக்குள்ளே எப்படி அமைச்சிக்க முடியும்னு தான் பார்க்கணும். இல்லைன்னா இப்படி சொல்லுவார்கள். இது எல்லாத்தையும் வாசிச்சுட்டு கடைசியில் வாக்கியம் ஒரு பிரமாணம் பிராஞ்சாரத்தில் சொல்கிறது, அவர் எந்த பக்கத்தை பார்க்குறாரோ அது கிழக்குன்னு கொடுத்து. கிழக்க இருக்கட்டும் வடக்க இருக்கட்டும்னால் அப்போ கிழக்கும் வடக்கும் சிருஷ்டித்தவர் தாம் பார்க்குற இடத்த கிழக்காக்குற சக்தி இருக்குமா இருக்காதா? நிச்சயம் இருக்கணும். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்னது காலையம் பொழுதாய் மதுவிரிந்தின மாமருளிகள்லாம். ஸ்ரீரங்கத்தில் perumal கார்த்தால் எழுந்திருக்கிறாராம். அவர் தெற்கு பார்த்துட்டு இருக்கார். ஆனால் கிழக்கு கோபுர வாசல்ல மொத்த தேவதைகளும் காத்துட்டு இருப்பாராம். இவர் எழுந்து நம்மளை எப்போ பார்ப்பரோ, கதிரவன் கிழக்கு பக்கத்தில் உதிக்க போறாரே, அவர் இவருடைய கட்டாட்சத்துக்காக காத்துட்டு இருக்கார். அவர்கள்லாம் 4 மணிக்கு எழுந்திருந்து இவர் 5:45க்கு விஸ்வரூபமாகுமான்னு கையை கூப்பிண்டு 33 கோடி தேவர்கள் அந்த கிழக்க காத்துட்டு இருக்கிறச்சே, நம்ம வீட்டில் அவ்வளவெல்லாமல் அவர் நிர்பந்தப்படுத்திட போகிறார். அவர் எதை பார்க்கிறாரோ தேவப்பிராச்சின்னு சொல்லுவார்கள். அவர் பார்க்கிற இடம், என்னால் வடக்க நிற்க முடியல, என் வீட்டு வசதிக்கு என்னால் கிழக்கு பார்த்து நிற்க முடியலையா, மூணாவது வழி சொல்லிவிடுறார். இப்படி செய், தெய்வத்தை பார்த்து நின்றுக்கோன்னுறார். அவரையே பார்த்து விடலாம் இல்லையா? அப்போ அவர் கிழக்க பார்க்குறாருன்னா நம்ம மேற்க பார்க்குறோன்னு அர்த்தம். அவர் வடக்க பார்க்குறாருன்னா நான் தெற்க பார்க்குறேன்னு அர்த்தம். சாமி நேர் மாறா சொல்லிட்டீரே, இத்தனை நீர் வடக்க கிழக்குன்னு சொன்னீரே, என்னால் முடியலன்னா எந்த வீட்டில் என்ன சாத்தியமாக இருக்கும்னு தெரியும். இவ்வளவு தூரம் கட்டடக்கலையில் இருக்கிறவ எல்லாரும் விளம்பரம் பண்ணுறா பாருங்க. வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்து இந்த கட்டடம் இருக்கிறது, அந்த அளவு வந்துட்டோம். ஒரு பக்கம் விஞ்ஞான முன்னேற்றம் எல்லாம் சொல்லிட்டு இருப்போம். அதே விஞ்ஞானி வாஸ்து பார்த்து வீடு வாங்கிடுவார். இது நம்ம கேட்க முடியாது. கேட்டால் ஓ ஓ ஓ ஓன்னு சமூக வலைத்தளத்தில் எத்தியான்னு எழுதிட்டு இருப்பான். வெளியில் ஒன்றா இருக்கும், உள்ளே ஒன்றா இருக்கும். போனால் போகிறது, அவருக்கு அது பிடிச்சிருக்கு செஞ்சுட்டு போகிறார். ஆனால் எங்கேயாவது ஒரு விளம்பரத்தில் நீங்கள் எந்த இடத்துல பூஜை உள்ளு இருக்குமோ அது கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து இருக்கிற அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம்.
எங்கே சமையல் கட்டு இருக்கணும் திசையை பார்த்து சொல்லிடுவா, தண்ணீர் எங்கே இருக்கணும் திசையை பார்த்து சொல்லியிருப்பா. ஆனால் perumal உள்ள அது ஒரே ஒரு அலமாரி இருக்கும் எங்கேயான ஒரு 8 அடுக்குக்குள்ளே. அதில் ஒரே ஒரு தட்டை ஒதுக்கி அந்த தட்டு எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது, மேலே வடை ஆப்பலாம் கீழே மிளகா அப்படியோ அதுவும் தெரியாது. அதுக்குள்ளே இருக்காரானால் இருப்பார். எங்கு முழன் கண்ணன் என்ன மகனை காய்ந்து இங்கு இல்லையால் என் நெரணியன் தூண்புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்னியன் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே nammalwar பாடினார். பிரக்லான் அதுக்கு தான் கை காட்டினான். எங்கு முழன் கண்ணன், இங்கே அங்கே நில்ல, நீ சொல்கிற அலமாரியிலும் இருப்பார், தட்டிலையும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார். இருப்பாருங்கிறது உண்மை. அதுக்குன்னு நான் அவருக்கு வேண்டியதெல்லாம் குறைச்சுட்டே போலாமான்னால் அந்த கோடை நாம தான் போட்டுக்கணும்னு சொல்ல வரேன். அந்த கோட்டை யாரும் போட்டு கொடுக்க முடியாது. அது அவனவனுடைய உள்ளத்துக்கு தான் தெரியும், உள்ள உட்காண்டிருக்கிறவருக்கு தான் தெரியும். புரோக்ஷ பாத்திராணி த்ரீணி அத்திஸ்தைத்தை திரவியச்ச சாதயேத். அதுக்குன்னு பாத்திரத்தை வச்சுக்கோ. ஒரு பாத்திரத்தில் அர்க்யம், ஒரு பாத்திரத்தில் பாத்தியம், ஒரு பாத்திரத்தில் ஆச்சமனியம். இந்த மூணு அவருக்கு கொடுக்கறது அடிப்படை. அப்படின்னா கையலம்பத்துக்கு தீர்த்தம், கால் கழுவுறதுக்கு தீர்த்தம், ஆச்சமனம் பண்ணுறதுக்கு தீர்த்தம். இதுக்கு தான் அர்க்யம் பாத்தியம் ஆச்சமனியம்னு சொல்லுவாள். அர்க்யம்னா கையலம்ப தீர்த்தம், பாத்தியம்னா திருவடி அலம்பர தீர்த்தம், ஆச்சமனியம்னா ஆச்சமனம் பண்ணுற தீர்த்தம். இது எதுக்கு அவருக்கு? அவருக்கு தான் அழுக்கே இல்லையே. எனக்கு அழுக்கு, எனக்கு சரீரத்திலையும் அழுக்கு இருக்குது, மனசுலையும் அழுக்கு இருக்குது, ஆத்மாவில் அழுக்கு இருக்குது. அவருக்கு எந்த அழுக்குமே இல்லையே, எதுக்கு தீர்த்தம்னால் அவருக்கு அழுக்கு போக்குறதுக்கு தீர்த்தம் இல்லை. அவர் கொப்பளிச்ச மிச்சம்தான் எனக்கு பிரசாதம். நான் ஒரு பிரசாதம் எடுத்துக்கணும், தீர்த்தம் எடுத்துக்கணும்னா அவர் கண்டருள பண்ண மிச்சத்தை தானே நான் எடுத்துக்க முடியும். அவர் திருவடி கழுவின தீர்த்தம் தான் எனக்கு தலையால் தரிக்கணும். அவர் சாப்பிட்ட எச்சல் தீர்த்தம் தான் இருக்கணும். யமுனை இருக்கிறதுலையே பெரிய பாத தீர்த்தமாக, ஏன்னா தினப்படி இறங்கி அதில் விளையாடு வரும் இல்லையோ, கண்ணன் வாய் கொப்பளிப்பாராம். அதனால எவ்வளோ பெரிய வாய் கொப்பளிச்ச தீர்த்தம் பாருங்க. நம்ம வீட்டில் 2 கரண்டி அப்படி கொடுத்துட்டு இவ்வளவு கொஞ்சம் தீர்த்தம் கிடைக்கிறது. இந்த சாமி இதை வச்சுன்னு இருக்கார், 3 வட்டில் வச்சிருக்கார், வட்டில் இவ்வளோ தான் தீர்த்தம். ஆனால் யமுனையே அவர் வாய் கொப்பளிச்ச தீர்த்தமாக இருந்தால் அதனால தான் தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆண்டாள் பாசுரத்தில் பாடச்சே, மாயனை மண்ணு வடமதுர மைந்தனை தூய பெருநீர் யமுனத்துறவனை. என்ன தூய்மைனால் வாய் கொப்பளிச்ச தூய்மை. நம்மளா இருந்தால் சொல்லுவோம், வாயை கொப்பளிச்சா தூய்மைங்கிறீரே, அது எச்சல் தீர்த்தம் இல்லையான்னா நமக்கு அவருடைய பாக்கி எதுவோ அவருடைய மிச்சல் உடுத்து களைந்த நின் பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த தொடாய் மலர் சூடிக் களைந்தனா சூடுமித்துண்டர்களோம். சுவாமி எம்பெருமானார் காஞ்சிபுரத்திலே திருக்கச்சி நம்பிகளுக்கு போனகத்தை செய்வித்து அந்த மிச்சத்தை தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டார்னு குரு பரம்பரையிலே பெரிய சரித்திரம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனாலே ஆரெல்லாம் ஆச்சாரியர்களோ குருக்களோ பெரிய பாகவதோத்தமர்களோ பெருமானோ தகப்பனாரோ இவர்கள் சாப்பிட்ட மிச்சங்கிறது நமக்கு வேணும். அதுக்கு தான் அர்க்யம் தீர்த்தம், பாத்தியம் தீர்த்தம், ஆச்சமனம் தீர்த்தம் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பாடம் 10 வயசுலேருந்து பெண்ணுக்கும் பிள்ளைக்கும் சொல்லி கொடுக்கப்படுறதுன்னு ஒரு வழக்கத்தில் இருக்கா?
இல்லை பாருங்க, அத்தை தான் சொல்கிறேன். அது எப்போவோ 24 வயசுக்கு சொல்லி கொடுக்க போகிறச்சே அதுக்குள்ளே ஒரு மாதிரி நம்ம புத்தியெல்லாம் முடிஞ்சு போயிடும். கத்துண்டு முடிச்சிட்டோம், படிப்பெல்லாம் ஆயிடுத்து, இனிமேல் நான் சுதந்திரன், என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம்ங்கிற நினைவு வரச்சே, முதல்லேருந்து இப்படித்தான் நீ வாழணும்னு ஒரு புது வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க போகிறச்சே யாருக்கும் அதை தாங்குற சக்தி இருக்க மாட்டேங்கிறது. அதனால தான் முடிந்த அளவுக்கு 6 வயசு, 7 வயசு, 10 வயசுக்கு இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் பண்ணணும், அதை எப்போ எல்லாத்தையும் கற்றுக்கிற ஆர்வம் அந்த வயசுக்கு இருக்கும். அப்போ சொல்லிட்டா கேள்வி கேட்க தோணாது. அதே 24க்கு சொன்னால் என்ன நேத்திலேருந்து ஏதோ நான் சுதந்திரன் இல்லை பரதந்திரங்கிறீர், நான் அடிமை கிடையாது, நான் எல்லார காட்டிலும் நான் தானே பெரியவன், எங்கள் கல்லூரியில் நான் தான் முதல், ஊரில் இருக்கிறவாள்லாம் என்னை எப்படி கொண்டாடி இருக்கா, எல்லாரும் நீ தான் முதல், நீ தான் முதல், நீ தான் ராஜா, நீ தான் ராணின்னு இருக்கா, நீரானா நீ தாசன்கிறீரேன்னு அப்போ தான் அந்த நெஞ்சம் கோக்கும். அந்த கேள்விக்கு நாம் பதில் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வயசு 35 ஆகிடும். அதனால தான் வேண்டாம் சிறு பிராய முதலே. இது யார் வந்து சொல்லிக் கொடுப்பான்னா அப்பா அம்மா தான் சொல்லிக் கொடுத்தாங்க, வேறு வழி இல்லை. அந்தந்த பெற்றவள் தான் முதல் குரு. அவள் எது சொல்லிக் கொடுக்குறாளோ முதல் பிரச்சாரகரே அவர் தான். இந்த சனாதன தர்மத்துக்கு பிரச்சாரகர்களாருன்னா உபன்யாசகர்கள்ங்கிறவா, பெத்தவ தான் முதல் பிரச்சாரிக்கா. அவள் என்ன அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க போகிறாளோ அதுதான் வளர்க்க போகிறது. அவள் என்ன சமர்ப்பிக்கிறாளோ அதுதான் அந்த பெருமாளுக்கு பிரசாதம். அவள் என்ன பூ தொடுக்கிறாளோ அதுதான். இதுதான் இந்த தர்மம் ஏற்றுன்னு இருக்கு. இதில் ஏதோ பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் கொடுக்கலேன்னு ஓஹோன்னு யாரோ பேசின்னு இருக்கிறதுனால ஒரு அர்த்தம் இல்லை. சாஸ்திரம் அப்படி சொல்லலை. சொன்னத்தை வச்சுருந்து தெரிஞ்சினோம்னா ஏன் பின்ன தெரியலையே இத்தனை பேர் பேச, நம்ம தெரிஞ்சுக்காத விட்டால் யாரோ தான் பேசுவோம். நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம தெரிஞ்சுட்டு இருந்தோம்னா யாரோ பேசுறது காதுலேயே வாங்க மாட்டோமே. எனக்கு ஒன்று தெரியும்னா யார் சொல்கிறத கேட்க மாட்டேன். எனக்கு தெரியலன்னா தேவையானவாளை தவிர மொத்த பேர் எனக்கு உபதேசம் பண்ண வரத்தான் வருவா. ஆனால் இது தப்பு நம்மகிட்டையும் இருக்குது. சொல்ல வேண்டியவர்களும் சொல்லாமல் விட்டு தெரிந்து கொள்ள வேண்டியவர்களும் தெரிந்து கொள்ளாமல் விட்டால் 100 கோடி பேர் 130 கோடி பேர் இருந்தாலும் எங்கே எங்கேன்னு கேள்வியோட இது என்ன ஒன்றுமே அப்படி விடவே முடியலையே, நம்ம நாட்டிலே எந்த நிலைமையான்னு கேட்டுருப்போம். ஒரு நிலைமை இல்லை. இப்போ கூட புஸ்தகத்தை திறக்கிறேன்னு அவரவர்கள் முடிவு பண்ணட்டும், நிலைமை மொத்தமாக மாறிடும். நான் தினமும் எங்கள் வீட்டில் இருக்கிற பெருமாளுக்கு பூஜிக்கிறேன்னு ஆரம்பிக்கட்டும், நினைவு மொத்தமாக மாறிடும். கலியுகத்தில் அவர் காத்து கொண்டிருப்பார். இவன் முதல் நடவடிக்கை என்ன எடுக்கிறான்னு பார்ப்பார். எடுத்த பிற்பாடு எத்தனை வேகத்தில் முன்னேற்றம் வருதுன்னு நீங்களே பார்ப்பீர்கள். அது நாம் நினச்சிட்டு இருக்கோம் இதெல்லாம் நடத்தினா ஒன்றும் நடக்காது. நீங்கள் பண்ணி பாருங்களேன். அதற்கப்புறம் அவர் படுத்துட்டு இருக்காருன்னு நினைக்க வேண்டாம், எழுந்து உட்காந்துப்பார். படுத்துட்டே காரியத்தை நடத்துறது அவருக்கு தெரியும். சயன திருக்கோலத்தில் தான் இருப்பார். ஸ்ரீமான் சுகசுப்த பரந்தபகா. ஆண்டாள் ரெண்டாவது பாசுரத்தில் சொல்லச்சே, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளியிலோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடிபாடின்னு பாட்டு. துயின்ற பரவன், முழிச்சுன்னு இருக்கிறச்சே அவர் பரமன் இல்லையா, தூங்கிட்டு இருக்கச்சே பரமனா. அப்போனா தூங்கச்சேவே செய்வார். நாம் செய்ய வேண்டியதை செய்தா செய்வார். அப்புறம் பிரசாதம் சமர்ப்பிக்கணும்னு சொல்கிறார். அதுக்கு ரொம்ப பெரிய வேதாந்தி எழுதின்னு இருக்கிறது வேதவியாசரும் சுக்காச்சாரியரும், கேட்டுன்னு இருக்கிறது சௌனகர் சூத பௌராணிகர், பெரிய பெரிய ரிஷிகள். ஆனால் அவர் சொல்லியிருக்கிற பட்டியல் என்னன்னு சொல்கிறேன். தூப தீப உபஹாரியாணி தத்யான்மே ஸ்ரத்தையார்ச்சகா. எனக்கு தூபத்தை சமர்ப்பி, தீபத்தை சமர்ப்பி. துளசி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு துளசி செடி வச்சுக்கோ, அந்த துளசியை பாதுகாத்துக்கோ, அவளை சேவி, தினப்படி எனக்கு ஒரு 2 இதழாவது கொண்டு வந்து சமர்ப்பிச்சுரோ. அந்த துளசி ஆழ்வார் பாசுரத்தில் பாடச்சே, தாராயினும் தன் கொம்பதாயினும் துளசியினுடைய இலையாக இருந்தாலும் சரியாம், அது வளர்ந்துருக்கிற கொம்பாக இருந்தாலும் சரியாம், அதன் தழையாக இருந்தாலும் சரியாம், அதன் தண்டாக இருந்தாலும் சரி, அதனுடைய வேராக இருந்தாலும் சரி, வேண்டாம், அந்த வேர் நிற்கிற மண்ணாக இருந்தால் கூட புண்ணியங்கிறார். அவ்வளவு தூரம் அவனுக்கு அது பிடித்தமாக இருக்குனால் ஒன்றும் 10-10,000 பணம் கொடுத்தெல்லாம் அவர் வேண்ட சொல்லலையே. அந்த அந்த வீட்டில் ஒரு துளசி செடியை வச்சுக்கோ, அந்த தேவி பெருமானுக்கு பிடிக்கிறது. ஏன் அந்த துளசி பிடிக்கிறதுன்னு கேட்டால் என்கிட்ட பதில் கிடையாது. அது அவருக்கு பிடிச்சிருக்கு. சாலக்கிராம கல்லுக்குள்ளே தான் அவர் இருப்பார்னால் அந்த தேவி பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறா, நீ என் கர்ப்பத்தில் இருக்கணும்னு ஒரு தேவி பிரார்த்தித்தா. அப்படின்னா கண்டகி நதி இருக்குது முக்திநாத் க்ஷேத்திரத்தில், நேபாளத்திலேருந்து ஓடி நம்ம பாரதத்தை நோக்கி ஓடி வருது. அந்த கண்டக நதி தபஸ் பண்ணி பெருமாளிடத்தில் பிரார்த்தித்தாளாம், என் கர்ப்பத்தில் நீ இருக்கணும்னு. எப்படி உன் கர்ப்பத்தில் நான் இருப்பேன்? இருந்தேனே, கௌசல்யா கர்ப்பத்தில் இருந்தேன், யசோத கர்ப்பத்தில் இருந்தேன், அந்த மாதிரி உன் கர்ப்பத்துக்கு வரேன்னு சொன்னார். இல்லை இல்லை, நீ எப்பவுமே என் கர்ப்பத்திலே இருக்கணும்னா. இது என்னது பிறக்கவே விட மாட்டா போல் இருக்கே. நாம் அப்போவாவது 12 மாதத்தில் பிறந்தோம், 10 மாதத்தில் பிறந்தோம், எப்படி இவ வயத்துக்குள்ளே இருக்குது? அவள் கேட்டுட்டா. எப்படியும் சாத்தியமானு தோன்றதானால் இந்த சாத்தியமா சாத்தியம் இல்லையான்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. பக்தனான் எனக்கு ஆசையை வெளிப்படுத்தத்தான் தெரியும். எப்படி சாத்தியம்னு நீ பாரு. நீ தான் சர்வசக்தன், நீ தான் சர்வஜன், 7 உலகத்தையும் உண்டு. சின்ன குழந்தையா ஆலிலத்தடுல படுத்துண்டியே, உலகத்தை விட இந்த ஆலில பெருசா சின்னதா? இந்த சாப்பிட்ட உலகத்துக்குள்ள ஆலில சேர்ந்ததா சேரலையா? 7 உலகத்தையும் சாப்பிட்டேன்னு சொல்கிறேன், ஆனால் ஆலிலையை விட்டுட்டேன்னு சொல்கிறேன். ஆளு வேலுள்ளதோ மண்ணுள்ளதோ, ஆகாசத்துலேருந்து இலை முளைச்சி வந்துதா, பூமியிலேருந்து இலை வந்துடுத்தா தெரியல. அப்போ அத்தனையும் பண்ணது உனக்கு இருக்கிற சாமர்த்தியம் தானே. எனக்கு எப்படி கர்ப்பத்தில் இருப்பேன் நீயே யோசிச்சுட்டாவும். ஓ, இவ பக்த விஷயம் தெரிஞ்சுட்டு இருக்கா. உண்மை புரிஞ்சவாள்கிட்ட perumal விளையாடவே மாட்டார். ரொம்ப ஜாக்கிரதையாக அவள் கேட்டதை கொடுத்துருவார். உடனே அவளை நதியாக மாற்றினார். கண்டகி நதியாக ஓடினாள். தன்னை சாலக்கிராம கல்லுக்குள்ள அமைச்சின்றார். இந்த கண்டகியினுடைய அடிப்படுக்கையில் எப்போதும் சாலக்கிராமம் இருக்கும். அடுத்தா கர்ப்பத்தில் எப்பவும் இருக்காரா? அப்போ அவர் இருக்கிறது சாலக்கிராம கல், கண்டகி நதி ஓடின்னு இருக்கா. கண்டகி நதிக்கு கீழ்ப்படுக்கையில் தான் சாலக்கிராமம் கிடைக்கும். அப்போ கண்டகி நதியின் கர்ப்பத்தில் சாலக்கிராம வடிவத்தில் பெருமான் எப்போதும் இருக்கிறார். கேட்டது நமக்கு புரியாது. அந்த கல்லுக்குள்ளே இருக்கிறாரான்னு கேட்டிருந்தா இந்த அடிப்படை தெரிஞ்சாதான் இதை 5 வயசுக்கு பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சொல்லிடுங்க. அப்புறம் 18ல் கேள்வி வரவே வராது. இது 25க்கு நம்ம சொல்ல பார்க்கச்சே ஆமாம், அந்த கல்லாச்சே, கல்லில் கட்டடமும் கட்டுறமே, கல்லில் perumal இருக்காங்கிறீரே, கட்டடமாக இருப்பாரா பெருமாளாக இருப்பாரா? 1000 கேள்வி வரும். எல்லாம் பதில் சொல்லலாம். ஒன்றுத்துக்கும் வாத பிரதிவாதம் தெரியாமல் இருக்கல. ரிஷிகள்லாம் எவ்வளவோ எழுதி வச்சிருக்கா, படிக்காதவர்கள் இல்லை. ஆனால் யார் மெனக்கட்டுறது? 100 கோடி மக்களுக்கு அத்தனை பேர் போய் சொல்லணும், அவர்கள் அது முடியணும். அதனால் இது எளிதில் நடக்கக்கூடியதுங்கிறது சிறு பிராயத்தை இந்த கதைகளை சொல்லிடுறது. சொல்லணும்னா முதல்ல பெற்றோருக்கு தெரியணும். தெரிஞ்சிருந்தா தான் அவர்களால் எடுத்து சொல்ல முடியும். எந்த அம்மா பிரகலாதன் நரசிம்மன் தோன்றினார், இந்த தூணில் தோன்றினான்னு சொல்லாமலா குழந்தைய தூங்க பண்ணியிருக்கா? கஜேந்திரத்தில் யானை பேரில் அப்படி கருடன் பேரில் வந்தார், ஆனையை காப்பாற்றினார், ஆனா நாராயணாவோ மணிவண்ணான்னு கூப்பிட்டது, வேகமாக பறந்து வந்தார். அதை சொல்லி அந்த நடித்து அம்மா தூங்க பண்ணினதில் தூங்குறது தான் எல்லா குழந்தையும். அவ தான் கைதேர்ந்த நாடக நடிகை, அவ தான் அரையர் சுவாமி. ஏன்னா அரையர் சுவாமி தாளம் தட்டி நடித்து காட்டணும், இவ தானே குழந்தைக்கு முன்னாடி முதல்ல நடித்து காட்டுறா. அதனால் பிரச்சாரத்துக்கு போகிறவதும் தாய் தான், உபன்யாசகரும் தாய் தான், ஆச்சாரியனும் தாய் தான். இத்தனை அவளுக்கு இருக்குது. அந்த பொறுப்பை அவ தெரிஞ்சுக்கணும். எப்போ நம்ம தர்மத்தில் பெருமையே, எல்லாருக்கும் பெருமை கொடுத்துருப்பா, ஆனால் அந்த பெருமை இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கணுமே. அதை நான் தெரிஞ்சுட்டா தானே அந்த பெருமை நடிக்க நடக்க வருவேன். அது தெரியாமல் போயிடுத்தே சுவாமின்னா கலி, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த பெருமை கிருத்தயுகத்தில் தெரிஞ்சிருந்திருக்கலாம், திரேதாயுகத்தில் தேஞ்சிருந்திருக்கலாம், துவாபர யுகத்தில் அழிய தொடங்கியிருக்கலாம், கலியுகத்தில் அழியாமல் இருக்கணும்னு பிரார்த்திக்கலாம். அவ்வளவே நடக்கும். அவர் சொல்கிறார், இப்பேற்பட்ட வேதாந்தி சொல்கிறது, கூட பாயச சர்ப்பி சர்ப்பீஷி ஷஷ்குலி அபூப அபூப மோதகானு சம்யாவத் அதிதூபாஞ்ச நைவேத்தியம் சதி சங்கல்பயேது. கூடம் குடம் வெல்லம், வெல்லப்பாகல பண்ணதை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாயசம் என்னென்ன விதம், ரவை பாயசம் வச்சுருக்கோம், அந்த அரிசியில் பாயசம் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் விதவிதமாக அது பால் பாயசம் வச்சுருக்கோம், அக்காரடிசில் இருக்குது, சக்கரை பொங்கல் இருக்குது, கல்கண்டு சாதம் இருக்குது, எத்தனை வகையான பாயசம் இருக்குது, கெட்டி பாயசம் இருக்குது, தண்ணீர் பாயசம் இருக்குது, விதவிதமாக இருக்குது. அதுக்கு இப்போ பாதாம் கீர் இருக்குது, அதுக்கு தேங்காய் பால் இருக்குது, எத்தனை உண்டோ பண்ணு, அவருக்கு பிடிக்குங்கிறார். அதை இது பண்ணிட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு தானே, இது ஒன்றும் இப்போ அவர் சாப்பிட போகிறாரா? நமக்கு எது பிடிச்சிருக்குமோ. கோவிலில் தளிகை விடுறேன்னு வருவா, இன்றைக்கி தளிகை விட்டுருப்பா, அந்த perumal நீ புளியோரை வேணும்னு நினச்சிட்டு இருப்பார், இவன் நிச்சயமாக லட்டு தளிகை விட்டுருப்பான். இன்றைக்கி லட்டு வேணும்னு நினச்சா இன்றைக்கி தேங்காய் சாதம் தளிகை விட்டுருப்போம். ஏன் இன்றைக்கி நீர் தேங்காய் சாதம் தளிகைன்னு கேட்டு பாருங்க, எனக்கு என்னமோ தேங்காய் சாதம் சாப்பிட்ணும்னு தோணித்துன்னுடுவோம். அவருக்கு தோணித்துன்னு இவன் தளிகை விடுறதே இல்லை. இவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை விடுற. அவர் அதை பற்றி புகாரே பண்ணலையே. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்த தெப்பேர் மற்றப்பேர். உனக்கு பிடிச்ச உருவத்தில் நான் இருக்கேன், உனக்கு பிடிச்ச பேரை வச்சுக்கிறேன், உனக்கு பிடிச்ச பிரசாதத்தை சமர்ப்பி. ஆனால் ஒன்றே ஒன்று, சமர்ப்பிச்சுட்டு சாப்பிடு, அதை பண்ணாத மட்டும் நீ செய்து விடாதே. எனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துரு. இத்தனைக்கும் அது அவருது, இந்த சொத்து இவனதும் இல்லை, அவர் சொத்தை அவருக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு இவ்வளவா வாதாடணும். அவர் சொல்கிறது குடங்கிறது வெள்ளத்தில் பண்ணப்பட்டது. பாயசம் பாயசம். சர்ப்பி நெய் ரொம்ப பிடிக்குங்கிறார், நெய் விளக்கும் பிடிக்கும், நெய்யா கொடுக்கறதுக்கும் பிடிக்கும். ஷஷ்குலி, ஷஷ்குலிங்கிறது முறுக்கு.
அதாவது இந்த மனகொம்புன்னு கூட சொல்லுவோம், முறுக்குன்னு சொல்லுவோம். அதை போல் முறுக்காக இருந்ததுன்னா கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஆனால் இதில் நீண்ட முறுக்கு ஒன்று இருக்கான், தீர்க்க சஷ்குலின்னு பேர். இது தமிழில் இருக்கிற பேர் போராதுன்னு சம்ஸ்கிருதத்துலையும் பேர் வச்சுருக்கா. அதனால் சஷ்குலி பிடிக்கும், தீர்க்க சஷ்குலி பிடிக்கும். சஷ்குலி அபூபம், அபூபம்னா வடை. அது இனிப்பில் பண்ணப்பட்ட வடையாக இருந்ததுன்னா அப்பமும் அதிரசமும், உப்பில் பண்ணப்பட்ட வடையாக இருந்ததுன்னா நம்ம வடை. தினப்படி நம்ம போட்டுக்கிறதுலேயே 2-3 வகை வச்சுருக்கோம். hanuman வடைங்கிறது தனி, அவருக்கு 108 வடமாலை 1008 வடமாலை பண்ணச்சே. அது இன்றைக்கும் சின்ன வயசுலேருந்து hanuman வடை பிடிக்காதவா யாரானு உண்டா? யாருக்காக இருந்தாலும் அது வேணும். அந்த கொண்டக்கடலை சுண்டலோட hanuman வடையோட சாப்பிட்டு வளர்ந்த குழந்தையாக இருந்தால் பக்தி நிச்சயம் போகவே போகாது. அவருடைய அருளும் இருக்கத்தான் போகிறது, அந்த பக்தி இருக்கத்தான் இருக்கும். அதை அவருக்கு சமர்ப்பிக்கணும் இல்லையோ. அதனால் அந்த பிரசாதத்தில் இதை சேர்த்துக்கோங்கிறார். சஷ்குலி அப்புவும் மோதக்கான், கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்குமா. அதுக்கப்புறம் சம்யாவது அதிசூபாஞ்ச ததி சூபாஞ்ச. சம்யாவதுங்கிறது கோதுமை அப்பம், கோதுமையில் பண்ணப்பட்ட அல்வா, கோதுமையில் பண்ணப்பட்ட அப்பம் அவருக்கு பிடிக்கும். ததி சூபாஞ்ச தயிர் பிடிக்கும், பருப்பு பிடிக்கும். நேற்றே விண்ணப்பிச்சேன், பிரசாதம், பருப்பு, தயிர், இந்த மூன்றளவுக்காவது சமர்ப்பிக்கணும். அப்படியே பருப்பு தினப்படி பண்ணலையா, குழந்தைக்கு பருப்பு போடணும்னு சொன்னால் உடனே போடுவோமா? அதை போல் அந்த குழந்தைக்கு பருப்பு போடணும்னா போடணும். அது அந்த பருப்பு குழம்பு பண்ணச்சேவே பருப்பை எடுத்து வைக்கிற வழக்கம் அது அவரவர்களுக்கு தெரியும். எப்போ இப்படிலாம் பண்ணால் குறைச்சலாக வேலை பார்த்துக்கலாம், எவ்வளவு குறைச்சலாக சீக்கிரமாக முடிச்சுடலாம் எல்லாருக்கும் தெரியாதா? நாம் குழம்பு பண்ணியிருப்போம், 4 பேரை விருந்துக்கு கூப்பிட்டுருப்போம், 6 பேர் வந்துடுவா. உடனே சொம்பெடுத்துன்னு கணத்துக்கு போனார். எதுக்கு சுவாமி 2 பேர் கூட வந்ததுக்காக ஏதோ சொம்பெடுத்துன்னு கணத்துக்கார போகிறார் என்னால். தூக்கினா ஜலத்தை சேர்த்தோம்னா 4 பேர் குழம்பு, 6 பேர் குழம்பு, இது என்ன ஆக்கணும்னு தெரியும். கூட்டுன்னு வா, வீட்டில் கூட்டாக இருந்தால் போகிறோம், கூட்டு கூடி இருக்கவே வேண்டாம். அதில் கரிகா தனியாக இருக்கும், தண்ணீர் தனியாக ஓடின்னு இருக்கும். பேர் மட்டும் கூட்டுன்னு வச்சுருந்தா என்ன வேணால் பண்ணுங்க, எப்படி வேணால் பண்ணுவோம். வடை முழுக்காக இருக்கான்னா நடுவில் ஆனாப்பரம் இருக்கும், பின்னாடியாக இருக்காது. அந்த பக்கம் ஆனாப்பரம் இருக்கும், இந்த பக்கம் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள மெத்து மெத்துன்னு இருக்கும். எதையாவது கேட்டிருக்காரா? நம்ம வீட்டில் கேட்காத சாப்பிட்ருக்கார்களா? இத்தனை பேர் நீங்கள் தளிகை பண்ணியிருக்கிறவள் தானே. என்ன மெனக்கட்டு 3 மணி நேரம் பண்ணாலும் இது இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும், அப்படி இருந்திருந்தால் சரியாக இருந்திருக்கும். இத்தனை மணி நேரம் தளிகை பண்ணாலும் அவசர கதியில் நான் இன்றைக்கி வெளியில் போகணும், வெளியில் சாப்பிட்டுக்கிறதா இருக்கேன், யாரோ ஒருத்தர் என்னை கூப்பிட்டுருக்கார், இப்போ மெனக்கட்டி துணுத்தனம் பண்ணியிருக்கேன் என்னால். நம்ம மெனக்கட்டதற்கு முதல்ல சரின்னு ஒத்துக்கிறது perumal ஒத்தர் தான். எந்த குறையும் இல்லாத வாங்கிக்கிறது அவர் ஒத்தர் தான். அவருக்கு சமர்ப்பிக்காமல் குறை சொல்கிறவாளுக்காக பண்ணுறேன் வீட்டில் சாப்பிட போகிறது நாமாகவே இருக்கட்டும், ஆனால் பண்ணதாவது அவனுக்குன்னு சொல்லணும். பூவை சூடிக்கிறது நம்மளாவே இருக்கட்டும், ஆனால் அந்த பூவாவது அவனுக்குன்னு இருக்கணும். ஆபரண